ரமண மகரிஷி ஆசிரமத்துல போய் இருக்கிற எல்லா புத்தகத்தையும் வாங்கி பாருங்க, நான் யாருன்ற ஒரு தலைப்புல தான் ஹெட்டிங் இருக்கும். ஆனா இந்த ஜோசிக்காரன் வெறும் 200 ரூபாய் வாங்கிட்டு நீ யார், நீ உன்னுடைய போன ஜென்மத்துல நீ யார், அடுத்த ஜென்மத்துல நீ யாருன்னு கதை விடுறாங்க.
ம். ம்.
இது வந்து கைரேகத்துல பால்மிஸ்ட்ரியில மட்டும் இல்ல, நம்ம ஜோசியத்திலேயே இருக்குது.
ம்.
சப்தரிசி நாடிகள்னு இருக்கு. சப்தரிசி நாடிகள்ல லக்ன ரீதியாக 12 பார்ட்ட பெரிய பெரிய புத்தகங்களா இருக்கு. அதுல எடுத்தீங்கன்னா ஒரு கட்டத்தை போட்டு அந்த கட்டத்துல எழுதி இந்த ஜாதகன் என்ன வடக்கு தெற்கு வீதியிலே கிழக்கு வாசலிலே பிறந்திருப்பான், இவனுடைய வீட்டிற்கு 15 வீடு தள்ளி ஒரு சிவன் கோயில் இருக்கு, எதிர்த்து ரெண்டாவது தெருவுல வந்து ஒரு பார்வதி தேவியினுடைய கோயில் இருக்கு, இவனுடைய அப்பா வந்து இத்தனாவது ஆளா பிறந்திருப்பாரு, இவங்க அப்பாவை போன ஜென்மத்துல இந்த தொழில் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாவம் செஞ்சதுனால இந்த பிறப்பு எடுத்திருக்கிறாரு, அதனால இந்த அவங்க அப்பா இப்படி பிறந்திருக்கிறாரு, இவங்க அப்பா வந்து இந்த தொழில்கள் செய்வாரு, இவங்க அப்பாவுடைய குணம் எப்படி, இவங்க அப்பாவை வந்து இத்தனாவது மனைவியை கல்யாணம் பண்றப்பதான் இந்த பையன் பிறப்பான், இந்த பையன் எதுக்கு இங்க பிறந்திருக்கான்னா 7 ஜென்மத்துக்கு முன்னால என்ன பண்ணா, அடுத்து என்ன ஜென்மம் வந்தா, அதுக்கு அடுத்து என்ன ஜென்மம் வந்தா, இந்த ஜென்மத்துக்கு ஏன் பிறந்திருக்கிறான், இந்த ஜென்மத்துல என்னென்ன பாவம் இவன் செய்வான், இவனுடைய மனைவி யாரு, இவனுடைய மனைவி எதுக்கு இவனை கட்டிக்கிட்டாங்க, போன ஜென்மத்துல இருந்த பாவத்தை கழிக்கிறதுக்காக பணிவிடை செய்யறதுக்காக இவனுடைய மனைவி இங்க வந்திருக்காங்க, இந்த பையனுடைய 3 சகோதரிகள் பிறப்பாங்க, அதுல 2 சகோதரி செத்து போயிருவாங்க.
ம்.
காரணம் என்னன்னா இந்த நபர் வந்து போன ஜென்மத்துல ஒரு விலங்கை அடிச்சு காலி பண்ணியிருப்பான் அந்த அப்படின்னு சொல்லி கதை எழுதி மொத்தம் 45 தலைப்புகள்ல ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் கதை எழுதி வச்சிருப்பாங்க.
ம்.
படிக்கிறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். ஆனா அதெல்லாம் ஒரு டுபாக்கு.